எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை. வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swiss Life with me Pavitha. இன்றைக்கு நான் எங்க நிற்கிறேன்னு சொன்னால் சொலிகோஃபன் என்ற ஒரு இடத்துல தான் நின்று கொண்டிருக்கிறேன். ஆம், ஒரு பொம்மை ஒன்று இங்க சைக்கிள் ஓடி கொண்டிருக்குது. நான் சொலிகோஃபன் என்ற இடத்துல ஆஹ், இலங்கை தமிழர் அண்ணா ஒரு ஆள் யூரோப்பிலே முதல் முறையா முதல் முதலாக சைக்கிள் கடை ஆஹ், எங்கட இலங்கை தமிழரோ இல்லை யாரோ ஆஹ், வெளிநாட்டவர் வந்து திறந்துன்னு சொன்னால் அது எங்கட இந்த அண்ணா தான். இருபத்தி ஏழு வருடமா இந்த சைக்கிள் கடையை த ஆஹ் தன் தானாவே திறந்து அவற்றை ஓன் பிஸ்னஸாகவே இதை செய்து கொண்டு வரார். ஆஹ் வாங்க அண்ணா. அண்ணா ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆஹ் அண்ணா இந்த பழைய வீடியோவில், தோட்ட வீடியோவில் வந்த தோட்டத்துக்கு சொந்தக்காரர் அண்ணா தான். அண்- அண்ணாட சொந்த கடைக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். ஆஹ் இந்த சொந்த கடையை அண்ணா நடத்துறதுக்கு ஆஹ் எவ்வளவு உழைப்பை போட்டிருக்கிறார், உள்ள என்னென்ன விஷயம் எல்லாம் இருக்குது, ஆஹ் அண்ணா வந்து என்னென்ன விஷயங்களுக்கு கஷ்டப்பட்டிருக்கிறார் இந்த ஆஹ் இப்படி ஒரு பிஸ்னஸை உருவாக்குறதுக்கு என்றத வீடியோக்குள்ள வாங்க பார்க்கலாம். ஒரு முறை அண்ணாவை அறிமுகப்படுத்துவோம். வணக்கம் அண்ணா. ஆஹ் உங்களோட சரியான அட்ரஸை சொல்லுங்க இந்த கடையில.
இது சொலிக்கோப்பன், பேர்னில் இருக்கிற இடம் சொலிக்கோப்பன்.
ஓகே, சொலிகோஃபன், பேர்ன்ல இருக்கிற சொலிகோஃபன் என்ற ஒரு இடம் இது. அஹ் இதுல முன்னுக்கு அந்த பொம்மை ஒன்று ஓடிக்கொண்டு இருக்கிற அந்த பொம்மை வந்து அண்ணாட கையாலேயே அண்ணா மேக் பண்ணின ஒன்று. அஹ் அண்ணா வந்து இதை இதை நிறைய செய்து வெள்ளையர்களுக்கு கூட இதை கொடுத்திருக்கிறார் அண்ணா. அப்படி அண்ணாட டெக்னாலஜியை பயன்படுத்தி ஆஹ் அவர் அறிவை பயன்படுத்தி அதை செய்திருக்கிறார். யாருக்கிட்ட கேட்டாலும் பேர்ன்ல ஒரு பொம்மை சைக்கிள் ஓடும் என்று சொன்னா அது அண்ணாட அஹ், கடையைத்தான் சொல்லுவாங்க. அஹ் இவ்வளவு பெரிய கடை எங்கட இலங்கை தமிழர் ஒருத்தர் சொந்தமா நடத்தி கொண்டிருக்கிறார். அஹ் சொல்லுங்க அண்ணா, இந்த கடை உங்களுக்கு இந்த பிசினஸ் எப்படி ஆரம்பிக்கணும்னு ஆசை வந்தது, அஹ் என்ன மாதிரின்னு சொல்லுங்க.
நான் ரெண்டாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூறாம் ஆண்டு வந்தது, சுவிஸுக்கு வந்தது.
வந்தது. ம்ஹும்.
வந்து நான் முதல் ஒரு கராச்சியில் வேலை செய்தேன். அதை பேருந்து மூன்று மாதம் அதை செய்து அது கஸ்டமர் போட்டு பேருந்து சைக்கிள் கடையில் வேலை செய்தேன். சைக்கிள் கடையில் பதினாலு மூன்று வருஷம் பதிமூன்று வருஷம் சைக்கிள் கடையில் வேலை செய்தேன்.
ஆஹா.
அவர்கிட்ட வேலை செய்து பேருந்து அவர் பென்ஷன் ஆன பிறகு பேருந்து ஒரு வேறு நாட்டுக்கு சுவிஸ்காரன் தான் எடுத்தவன் இளம் படிக்க அவனோட வேலை செய்ய இயலாது விட்டுட்டு அப்போ நானாக சொந்த தொழிலோட்டு துவங்கினேன் என்னன்ட்டு யோசிச்சு போட்டு பேருந்து சொந்த தொழில் துவங்கினது.
துவங்கினது. அஹ் தொடங்கின காலத்துல நீங்க என்னென்ன விஷயம் நன்மைகள் தீமைகள் அனுபவிச்சிருக்கிறீங்க?
கொஞ்சம் போராட வேண்டிய ஒரு கட்டம் வந்தது. என்னன்னு சொல்ல புதுக்கடை தானே, அதில் கொஞ்சம் உழைப்புகள் அப்படி இப்படி மூடினது.
ஆஹா. ஒரு
பேருந்து கொஞ்சம் ஒரு ஒரு வருஷத்தால் பேருந்து அது என் கைக்கு வந்தாப்புல சனம் என்னட்ட இந்த வாடிக்கையாக்கள் என்னட்ட வர தங்கிட்டோம்.
ஓ
அந்த பழைய வாடிக்கையாக்களும் என்னட்ட வர தங்கிட்டோம்.
ஓகே. ஆரம்ப காலத்துல வந்து உங்களுக்கு இப்ப இப்ப வந்து எலக்ட்ரிக் புது புது மாடல் எல்லாம் சைக்கிள் வருது. ஆரம்ப நீங்க தொடங்குற காலத்துல என்ன வகையான சைக்கிள் இருந்தது?
நார்மல் அப்போ வரையில அப்போ நார்மல் நார்மல் சைக்கிள் தான் வந்ததோ நான் துவங்க நார்மல் தான்.
ஆஹா. நார்மல் தான். ஆ. இப்ப வந்து இந்த கடையில அஹ், எவ்வளவு நீங்க cycle, normal cycle, electric cycle என்ன
எல்லாம் எலக்ட்ரிக் சைக்கிளாக இப்போ கூட நிற்கிது. நார்மல் சைக்கிள்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஏழு எட்டு பத்து சைக்கிள் தான் நிற்கிது நார்மல் சைக்கிள்.
இருக்குது? ஓகே. இந்த சைக்கிள் கடையில வந்து எவ்வளவு குறைஞ்ச விலை சைக்கிள் இருக்கு, ஆக கூடினது மேக்சிமம் எவ்வளவு இருக்கு?
இப்போ லேடிஸ் சைக்கிள்னு சொல்லிக்க எனக்கு வந்து எண்ணூற்றி தொண்ணூறுரூவாயில் தான் கடைசி விலை. இல்லை குழந்தை பிள்ளைன்ற சைக்கிள் நிற்கிது அறநூறுலேருந்து முந்நூறுன்னு நிற்கிது.
ம்ஹும்.
சின்ன பிள்ளைகளின் முந்நூறு.
நிக்குது. ஆக கூடினது
ஆக கூடினது பத்தாயிரம் பத்தாயிரம்.
பத்தாயிரம்.
அது இ பைக், எலக்ட்ரானிக் சைக்கிள்.
எலக்ட்ரானிக்.
ஓ
உங்களோட கடையில அஹ், விசேட சலுகைகள் எல்லாம் நீங்க வழங்குறீங்களோ வழமையான வெள்ளையர்கள் மாதிரி?
எந்த கு ஓ எந்த குந்தன்மாருக்கு எனக்கு க வாடிக்கையாளர்கள் கூட அவையிட்ட தான் கணவர் விரும்பினோம்.
ம்ஹும்.
ஆனால் அவைக்கு கழிவு இருக்குது.
கழிவு இருக்கு.
ஓ பத்து வீத கழிவு போட்டு கொடுப்பேன்.
ஓகே.
ஓ
அவங்களுக்கு வாரண்டி அவங்க பழுதாயி தந்தாலெல்லாம் அதை உடனடியா
ஆனால் எல்லாம் நான் உடனடியாக இன்றைய தந்தால் நாங்கள் பின்னேரம் கொடுத்துடுவோம்.
கொடுத்துருவீங்க.
ஓ சார்.
உங்களுக்கு அந்த டெக்னிக் சம்பந்தமான இணக்கக்கூடிய மாதிரி டேலண்ட்கள் இருக்குதோ?
ஓ இதுகள் வந்து கம்ப்யூட்டரில் போட்டு தான் நாங்கள் பார்க்குறது. ஓ என்ன பழுது என்னன்னு நாங்கள் இதில் கம்ப்யூட்டரில் போட்டால் மட்டும் எங்களுக்கு காட்டும் என்ன பழுதுன்ட்டு.
பாக்குறது.
அப்போ நாங்கள் கம்ப்யூட்டரில் வச்சு கிளியர் பண்ணலாம்.
ஆஹா. கிளியர் பண்ணி.
ஓ இந்த சைக்கிளுகள் நார்மல் சைக்கிளை நார்மலாக நாங்கள் பார்த்து போட்டுறது தான். இந்த இ எலக்ட்ரானிக் சைக்கிள் வந்து மோட்டர் பிள்ளைண்டா அதை செய்யணும்.
ஆஹா.
மற்றபடி டயர் எழுதுன்னு சொன்னால் நார்மலாக கழட்டி மாற்றலாம். அதுக்கும் பெரிய நேரம் பெறாது.
ம்ஹும்.
எந்த வாடிக்கை எந்த வாடிக்கையாக்கள் இண்டே தந்து சில நேரம் சாமான் இல்லாட்ட சொல்ல இந்த சாமான் இல்லை மூன்று நாளில் சாமான் வந்த அப்புறம் எடுத்து போட்டு கொடுத்துடுவேன்.
ஆஹா. கொடுக்குறோம்.
அதுக்கிடையில நான் ஒரு சைக்கிளை போய் கொடுப்பேன். என்ற சைக்கிள் ஒன்று கொடுப்பேன். அவ அந்த மூன்று நாளைக்கு அவ ஓடக்கூடியது.
ஓகே.
ஓ
இப்ப உங்களோட பேரை சொன்னாலே இவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கின வரலாறு தான் எல்லாரும் சொல்றாங்க. அ- அதற்காக நீங்க முன்னாடியே நல்லா கஷ்டப்பட்டிருப்பீங்க.
ஓ
அப்ப முன்னாடி நீங்கள் வந்த அனுபவத்தை கொஞ்சம் உங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க.
முந்த அந்த முட்டம் என்ன வந்த முட்டம் நான் தொண்ணூறு தான் வந்தது.
ஆஹா.
வந்த முட்டம் எனக்கு மூன்று மாதத்தில் எனக்கு அச்சம் பண்ணிக்கிட்டாங்க. அச்சம் பண்ண பிறகு இப்போ நான் அதிலேருந்து வேலை செய்து, அது பிறகு கராச்சியில் வேலை, இப்போ அந்த கராச்சை விட்டு இப்போ இந்த சைக்கிள் கடையில் வேலை செய்தேன்.
பண்ணிட்டாங்க.
சைக்கிள் கடையில் வேலை செய்து கொண்டு வந்த பிறகு பென்ஷன் ஆன பிறகு அதை விட்டு இன்னொரு ஆள் வந்தவர் அந்த இடத்துக்கு.
ஓ.
அந்த இடத்துக்கு விரைவு போது அவர்கிட்ட வேலை செய்யும்போது இளமாள் அவரோட கொஞ்சம் பிரச்சனை.
ம்ஹும்.
அதால் அவர்கிட்ட மூன்று மூன்று வருஷம் வேலை செய்து விட்டு நான் விட்டுட்டேன்.
ஓகே.
விட்டுட்டு போய் நான் யோசிச்சு போட்டு நான் ஒரு சொந்த தொழில் துவங்கினேன் என்னன்னு போட்டு அப்போ நான் துவங்க இந்த பழைய செப்பன் நான் வேலை விட்டு அறிஞ்சு அவன் மாதிரி வைஃப் வந்து என்னோட கதைச்சு நான் இப்படி கடை கொண்டு போட போகிறேன்னா நல்ல மண்டு சொன்ன அப்புறம் அவர் தான் எனக்கு கூட ஹெல்ப் பண்ணவர்.
ஆஹா.
அவர்
ஆரம்ப காலத்துல நீங்கள் இப்ப ஒரு தனி பிசினஸ் தொடங்குற நேரம் இங்க இங்கத்திய நாட்டு அரசாங்கம் உங்களுக்கு ஆதரவா இருந்தவங்களோ என்ன மாதிரி?
ஓ ஆவதார் இருந்தவர் அது.
ஆ, ஓகே.
ஓ
இப்ப இந்த இப்ப இந்த கடைகள் எல்லாம் நீங்க சொந்தமாகவே வாங்கிட்டீங்க. இப்ப இந்த தொழிலெல்லாம் நீங்க ஒரு ஒரு தொழிலதிபரா இங்க இருக்கிறீங்க.
ஓ ஓ
ஆஹ் எப்படி ஃபீல் பண்றீங்க? இப்ப ஊர்ல இருந்திருந்தா இதை விட நல்லா வந்திருக்கலாம் அப்படியோ, அப்படி மிஸ் பண்ற மாதிரி ஏதாவது?
ஊரை விடுங்க, ஊரை வந்து பார்த்தால் அது சொல்லிடல, அது அது வேறு விஷயம்.
ஓ, வேற ஃபீலிங்.
எங்கட ஊர் எங்கட ஊர் எங்கட விஷயம் அது ஊர்.
ஓ.
ஆனால் இங்கே சொந்த தொழில் செய்கிறது சில எல்லாரும் செய்யலாம். அதை ஊக்கம் எடுக்கணும். ஊக்கம் எடுத்தால் சில நேரம் இன்றைக்கு வியாபாரம் இல்லாமல் இருக்கலாம், நாளைக்கும் இல்லாமல் இருக்கலாம்.
ஓகே. ஆ.
இப்போ அதே மாதிரி இப்போ நாங்கள் மரக்கறி கடையை போட்டால் நாங்கள் முருங்கங்காயை பேக் பண்ணணும், கத்தரிக்காயெல்லாம் முருங்கை ஒன்றிய கட்டம் இதில் எறிய தேவையில்லை.
ம். வரி தேவையில்லை.
எப்படியும் இந்த ஏழு வருஷம் சென்றாலும் இந்த சைக்கிள் விலப்படும், இந்த சைக்கிள் விலப்படும்.
அது சரி. ஓ.
ஆனால் அது நாங்கள் அது எங்களோட கையில் இருக்குது, நாங்கள் விற்கிற பொறுத்து.
ஓ. இப்ப தனி பிசினஸ் ஒன்று செய்யறவங்களுக்கு நீங்க கொடுக்குற அட்வைஸ் என்னவா இருக்கும்?
அவைக்கு அதை தொழிலை செய்யலாம் செய்யலாம் அதில் ஊக்கம் எடுக்கணும், நல்ல முன்ன விரும்பி செய்யணும்.
ஓ. விரும்பி செய்யவன்.
நாங்கள் அதை இன்றைக்கு வியாபாரம் இல்லைன்னு சொல்லி நாங்கள் அதை மனதில் யோசிக்கக்கூடாது.
ஓ.
அதை மு யோசிச்சு அவை முதல் வச்சிருக்கணும். முதல் வச்சு தான் அதை துவங்க வேணும்.
தோ-
துவங்கினா தான் அதை இந்த பார்க்க மூடலாம்.
ஓ.
இப்போ அவன் இன்றைக்கு ஒரு பத்தாயிரத்தை இதுக்கு கொண்டு வந்து போட்டு கையில் காசு இல்லாட்டா இந்த வியாபாரம் இல்லாட்டா அந்த பத்தாயிரத்தில் அவன் ஒன்றும் செய்ய இயலாது.
செய்ய இயலாது.
அதே மாதிரி தான் இந்த தொழில் செய்ய வைக்க.
ம்ஹும்.
நாங்கள் இப்போ தொழில் செய்தால் நாங்கள் எங்களோட காசையில் மிஷினில் பில் அடித்தால் அந்த காசை நாங்கள் எடுக்கக்கூடாது. கணக்கு பார்த்து நாங்கள் அதை வச்சு திருப்பி அதை போட்டு ஒரு முதலை விட்டு தான் நான் தொங்கக்கு பத்து சைக்கிள்லாம் தொங்குனேன்.
ம்ஹும். ம்ஹும்.
பத்து மெஞ்ச இல்லை கொம்பனின்ற சைக்கிள்.
உங்களோட இல்லை கம்பெனியில்
அப்போ நான் ஒன்று விற்றால் அவருக்கு ஒரு சைக்கிள் காசு கொடுத்தா எனக்கு டபுள் காசு ஒரு சைக்கிள் வரும். அப்போ நான் ஒன்று விற்றேன்ட்டா அவருக்கு அடித்து சொன்னால் அவர் ரெண்டு போடுவார்.
போடுவேன்.
அப்போ அவர் ஒன்று போட்டது ஒன்று என்ற.
ஓ.
அதே மாதிரி பத்தில் தொங்குனா இன்றைக்கு என்னட்ட வந்து நூற்றி சொச்ச சைக்கிள் நிற்கிது.
சைக்கிள் நிக்குது.
ஆனால் இதால் நட்டுமண்டு இல்லை எனக்கு.
இல்ல.
எங்களோட சீவியத்துக்கு நான் காணும்.
ஓ, இப்ப நீங்க அஹ், தொழிலாளர்கள் உங்களுக்கு கீழே வச்சு வேலை செய்த நீங்களோ?
ம் ஓ கொஞ்ச நாள் வச்சிருந்தான். இப்போ இந்த பார்த்தா நீ விண்டர் வந்து வாங்கி அப்புறம் விட்டு அப்படியே விட்டா கொரோனா வந்ததோட இல்லாமல் சரி.
ஓகே. இப்ப இந்த இருபத்தேழு வருஷமா நீங்க இந்த தொழில் மட்டும்தான் செய்த நீங்களோ, இல்ல இது பார்ட் டைமா வேற ஏதாவது?
இந்த தொழில் தான். இல்லை இல்லை இந்த தொழில் தான் தொழில் தான்.
இந்த தொழில் தான்.
ஓ
அஹ், உங்களோட மனைவி நீங்க கல்யாணம் கட்டிட்டு வந்த நீங்களோ, இல்ல இங்க வந்து கல்யாணம் கட்டின நீங்களோ?
அங்கே எழுத்து எழுதி போட்டு வந்து இஞ்சான் கட்டினது நான் கட்டினது.
வந்து இங்கதான் கட்டினது.
ஓ
ஓகே. உங்களுக்கு எத்தனை குழந்தைகள்?
ரெண்டு ரெண்டு பேர். முதல் பொம்பளை பிள்ளை, அவாக்கு இப்போ பிறந்து மூன்று மா ரெண்டு மாதம் பிள்ளை பிறந்து மகன் வந்து இப்போ இருக்கிறார்.
ஆஹா. ஆஹா.
அவருக்கு இருபத்தஞ்சி வயது இருபத்தஞ்சு.
இருக்கிற அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குதோ இந்த பிசினஸ்?
மகன் வந்து நின்று செய்வார். சில நேரம் அவர் அவுட்டோ மெக்கானிக்.
ஆஹா.
அவர் சில நேரம் வந்து நான் கஸ்டமர்னு சொன்னால் வந்து ஹெல்ப் பண்ணுவார்.
ஹெல்ப் பண்ண.
இல்லைன்னு சொன்னால் அவர் நான் எங்கே போகிறேன்னு சொன்னால் கூப்பிட்டு விட்டால் அவர் நிற்பார்.
ஆஹா.
இப்ப அஹ், அந்த நாள்ல நம் நாட்டுக்கு வந்தவங்கள் இருக்கட்டும், இல்ல இப்ப வரப்போறவங்களா இருக்கட்டும், யாரை கேட்டாலும் அஹ், சொல்லுவாங்க இங்க இருக்கிறவங்க வர வேணாம்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஓ ம்
அவங்களுக்கு நீங்கள் உங்களோட அனுபவத்தை வச்சு என்ன ஒரு ஆலோசனை சொல்ல வாரீங்க?
இப்போ வாரது வீடு, இப்போ வர்றது வீடு.
ஆ.
இப்போ உங்களுக்கு தெரியும் எத்தனை பேர் வேலையில் இருக்கணும், சுவிஸ்காரனு வேலையில் இருக்கிறான்.
ஓ.
சரி, அதான் நாங்கள் வந்த மூட்டம் அந்த நேரம் வேலை.
ம்ஹும். ஓ.
இப்போ இப்போ வந்து எல்லா கம்பெனியும் எல்லாம் எலக்ட்ரானிக் இதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்களா, அப்போ எல்லாம் அதாலே செய்கிறாங்களா, அதில் இங்கே வேலையும் குறைவு.
ம்ஹும்.
அதால் வாரது வீண் காசை செலுத்தி வாரது நட்டம்.
நட்டம்.
ம் சொந்த காசில் வரணும் பிரச்சனை. அதை வீடுகளை விற்று நகைகளை விற்று காணியை விற்று வந்தால் வந்து உழைச்சி முன்னேறல.
வாரது
பார்த்தீங்கன்னா தான் எத்தனை பேர் அந்த கோயிலில் நிற்கணும்ட்டு.
அதுதான்
அதே மாதிரி கொஞ்சம் கஷ்டம்.
கஷ்டம்.
ஓ
அஹ் உண்மைதான் அண்ணா சொல்றது உண்மைதான். அஹ் என்னன்னு சொன்னால் அஹ் ஆரம்ப காலத்துல எங்கட மக்களை பார்த்து அஹ் பரிதாபப்பட்ட வெள்ளையர்களா இருக்கட்டும், வேற பிற நாட்டவர்களா இருக்கட்டும், இப்ப எங்களை பார்த்து பொறாமைப்படுற ஒரு சுச்சுவேஷன் தான். அந்த காலத்துல வே- வேலை இல்லைன்றாலும் கூப்பிட்டு வேலை கொடுக்கறது, நிறைய சம்பளம் கொடுக்கறது.
இப்போ இப்படி இல்லை,
இப்ப அப்படி இல்லை. இப்ப அவங்களே பேரம் பேச வேண்டிய நிலைமை. காரணம் என்னன்னா எங்கட அஹ், ஈழத்து பிள்ளைகளா இருக்கட்டும், இல்ல இந்தியன்ஸா இருக்கட்டும், அஹ் எங்கட ஏசியாவில இருந்து வர கூடுதலான பிள்ளைகள் தான் இப்ப படிப்புல எல்லாத்துலயும் டொப் லெவல்ல இருக்கிறாங்க.
இது முன்னேற்றம் டொப்பில் இருக்கிறான்.
அதை பார்த்து அவங்களுக்கே ஒரு பொறாமை மாதிரி எங்கட பிற நாட்டவர், நிறைய நாட்டவர்கள் தான் இங்க சுவிஸ்ல இருக்கிறாங்க. எங்கட நாட்டை இந்த நாட்டை பொறுத்தவரையில தான் நான் சொல்றேன். மற்ற மற்ற நாடு எனக்கு தெரியாது, தெரியாம சொல்ல தேவையில்லை.
சுவிஸில் எல்லா பிள்ளைகளும் இப்போ நல்ல முன்னேற்றம் தான்.
நல்ல முன்னேற்றம்.
இங்கே பிறந்த பிறந்த.
வெயிட்லெஸ்ஸாக இருக்குது இந்த சைக்கிள். ஒரு விரல்லையே தூக்கலாம். ஆனா இதோட விலை அஹ், கிட்டத்தட்ட பதினையாயிரம் ஃப்ராங்க் வருமாம். அஹ், இதுக்கு சீட்டும் டயரும் போட வேண்டி இருக்கும். அஹ், சும்மா வெயிட்லெஸ். ஆனா இது வந்து ரேஸ் ஓடுறவங்க பயன்படுத்துற ஒரு சைக்கிள் தான். ஆனா பாரமே இல்லை, ஒரு விரலாலேயே தூக்கி கொள்ளலாம் நாங்கள். உங்கள்ட்ட இருக்கிற அஹ், பெறுமதியான சைக்கிள்கள்ல ஒன்று சில சைக்கிளை பற்றி விவரங்களை சொல்லுங்க.
இது இது கொஞ்சம் டபுள் பேட்டரி, இது கொஞ்சம் நல்ல சைக்கிள்.
ஆஹா.
இது வந்து இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ஓடும் இந்த சைக்கிள்.
ஓடும். ஆஹா.
இப்போ நாங்கள் இருநூற்றி ஐம்பது இப்போ இந்த சூரிச்சு போய் திரும்பி வரலாம் இந்த சைக்கிளில்.
திரும்பி வரலாம்.
இந்த சைக்கிளில்
ஓகே. இதை ஓடுறதுக்குரிய ரூல்ஸுகள் எதுவும் இருக்கும்?
இதுக்கு வந்து பதினாலு வயதுக்கு மேற்பட்டதான் ஓடலாம் இது.
ஓடலாம்.
இதுக்கு வந்து நம்பர் பின்னுக்கு.
நம்பர் பிளேட் எடுக்கணும்.
ஆமாம், பதினெட்டு வயது, சாரி பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டதான் ஓடலாம் இது.
அஹ் க- ஓடலாம்.
ஓ
அஹ் இதோட விலை வந்து ஏழாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூத்தி ஒன்பது ஃப்ராங்க் இந்த சைக்கிள்ற விலை.
சரி, ஓ
அஹ் இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் ஓடலாம் இந்த சைக்கிள். குறைஞ்ச அளவுல தான் பேட்டரியோட சார்ஜ் வந்து கரண்ட் எவ்வளோ எடுக்கும்?
இது கரண்ட் அவ்வளோ பிடிக்காது. எப்படியும் நீங்கள் ஒருக்கா சார்ஜில் போட்டால் இருபது வருஷம் வெட்டும் ஒரு நாளைக்கு.
ஆஹா, அப்படி.
ஓ
ஆ, இப்போ வெளியில நம்ம போற இடங்கள்லயும் சார்ஜ் போடக்கூடிய வசதி இருக்கோ?
ஓ நீங்கள் அதை கொண்டு போனால் அங்கும் போடலாம்.
எ-
டெலிஃபோன் மாதிரி தானே, உங்களோட டெலிஃபோன் இதை இதை கொண்டு போனால் அங்கேயும் போடலாம். இதில் ஓ சின்ன ஒரு இதுதான் பாக்ஸ் தான்.
எங்கேயும் போட்டுக்கொள்ளலாம்.
அதை கொண்டு நீங்கள் கொழுவி விட்டால் சரி, இதில் கொழுவி விட்டால் அது சார்ஜ் தண்ணிலே வரும், இதுலேயே வரும்.
ஆஹா, ஏறும்.
ஓ
ஓகே. அதே மாதிரி தான் இந்த இது சைக்கிள்களுமோ?
இது கொஞ்சம் குப்பி கூட மோட்டர்.
ஆஹா.
ஓ இது இது வந்து இது வந்து எழுபது வயதுக்கு மேற்பட்ட கீழ் மேற்பட்ட ஓடையிலாது.
ஓகே. இந்த சைக்கிள் ஓட இல்லாத.
ஓ இது கொஞ்சம் குப்பி கூட தூக்கும் ஓடையில்.
ஆஹா. தூக்கும், அந்த வைப்ரேட் ஆகுற மாதிரி.
ஓ ஓ ஓ இது ஓ அப்போ இது வந்து கொஞ்சம் ஜெர்மன் சைக்கிள் தான், எல்லாம் ஜெர்மன் தான் என்னோட நிற்கிறது ஜெர்மன் சைக்கிள் தான்.
ஆஹா. ஓகே. ஜெர்மன். உங்கள்ட்ட நிற்கிறது எல்லாம் ஜெர்மன்.
ஓ இது இது மூன்று கம்பெனின்ற இருக்குது.
ஜெர்மன் சைக்கிள். எத்தனை கம்பெனியோட சைக்கிள் இருக்கு உங்கள்கிட்ட? இருக்குது.
ஓ இது கைப்பைக்குன்னு சொல்கிறது, கைப்பைக் ஜெர்மன்.
ஆஹா.
அடுத்தது புல்ஸ் வந்து அதுவும் ஜெர்மன்.
ஆ.
அடுத்தது இது இருக்குது
ஹிட்லர்.
கெட்டிலர், கெட்லரும் ஜெர்மன் தான்.
யா. எல்லாம் எல்லாம் ஜெர்மன்ல தான்.
கெட்லர் வந்து அது நூறு வருஷ ப சைக்கிள் கம்பெனி.
நூறு வருஷம். இங்க வந்து சுவிஸ் மக்கள் வந்து அதிகமா சைக்கிள் ஓடுறாங்களோ விரும்பி?
ஓ முதலாவது சுவிஸ் தான் சைக்கிள் ஓட்டத்துக்கு.
சுவிஸ் தான். ஓ, அதுவும் இந்த கொரோனாக்கு பிறகு, கொரோனா பிறகு இன்னும் அதிகம் அதிகம்.
அதை அழிக்க வேறு அதிகம். ஓ இப்போ பெட்ரோல் விளையாண்டுக்கு எல்லாம் சைக்கிளை தான் வேண்டுது.
அ,
இப்போ இப்போ சட்டுக்கு கொண்டா கார் அடிக்கல ஸ்டேஷனுக்கு.
ஓ,
அப்போ சைக்கிள்லாம் ஸ்டேஷனுக்கு போகுதல் வருது. அப்போ அங்கே சைக்கிள் அடிக்கிறதுக்கு ஈஸி.
ஈஸி.
ஓ ட்ரெயினுக்கும் கொண்டு போயிடலாம்.
மற்றது ட்ரெயினுக்குள்ளேயும் கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ இது ஓகே இருக்குது.
அஹ் அதால ஓகேயா இருக்கும். ஆஹா.
ஆனால் சுவிஸ்லாம் முதலாவது சைக்கிள் சுவிஸ் தான்.
முதலாவது சை ஆ, சைக்கிள் ஓடுற அஹ், ஆர்வம் கூடின ஆட்கள் வந்து சுவிஸ் மக்கள் வந்து சைக்கிள் ஓட்டத்துல ஆர்வம் கூடி இருக்கிறாங்களென்றும் அவங்களோட வாழ்நாள் அஹ், கூட நீடிச்சிருக்கிறது காரணம் அவங்களோட சைக்கிள் ஓட்டம் என்றும் ஒ- ஒரு ஆய்வுல சொல்லப்பட்டு நான் பார்த்திருக்கிறேன்.
அதை அழிக்க வேறு சரி,
அதே மாதிரி அதை அண்ணா இங்க இந்த சைக்கிளை விரும்பி வித்து கொண்டிருக்கிறார். அண்ணாக்கு வந்து ஆர்வம் இருந்ததாம் என்னண்ணா ஊர்லயே உங்களுக்கு ஆர்வம்?
ஊர்லேயே எனக்கு கொஞ்சம் அனுபவம் இருந்தது.
நீங்க சைக்கிள் ஓடுவீங்களோ நல்லா ஊர்லயே?
ஊரில் ரெண்டு மூணு ரேஸ் ஓடி இருக்கிறேன்.
ரேஸ் ஓடி இருக்கிறீங்க.
இல்லையா?
ஆ, அண்ணா ஒரு ரை சைக்கிள் ரேஸ் நிறைய ஓடி இருக்கிறாரா?
அந்த அவற்ற அவரோட ஓடினற்ற மகன் இங்கே என்னோட இருக்கிறார். என்னோட தான் இப்போ கொண்டு வரவர்.
ஆஹா.
அவர் வெல்பில் இருக்கிறார்.
ஆ.
சுண்ணாத்தி செல்லுமோன்னு சொல்றது. அவனை அழிக்க ஆக்கள் இல்லை.
இல்ல.
அவன் தான் அந்த சைக்கிள் ஊரில் ரேஸுக்கு போயிட்டு போனவன்.
ஆஹா.
ஓ செல்ல கண்டு செல்ல மக்கள் அவங்க.
ஓகே.
அப்போ மருமன் பாபா அரவுல இருக்கிறான். பாபன் செல்வத்தின் மகன் வந்து இங்கே இருக்கிறார். என்னோட தான் கொஞ்சம் ரிப்பேர் செய்கிறான். அவன் இப்போ இங்கே ஓடுறான் சைக்கிள் ரேஸ் ஓடுறான் ஓடுறான்.
சரி வாங்க. ஆஹா. ரேஸ்கள் ஓடுற சைக்கிள் ஓடுறதுக்குரிய முக்கியத்துவம், சைக்கிள் ஓடினா எவ்வளவு நன்மைன்றதை பற்றி சொல்லுங்க.
சைக்கிள் ஓடுறது இப்போ சில பேர் மின்னுக்கு போயினோம்.
ஆஹா.
சரியா, மின்னுன்னு பார்க்க சைக்கிள் ஓடுறது நல்லா.
நல்ல
ஓ சரியா, சைக்கிள் ஓடினா எங்களை உடற்பயிற்சி நல்லா, எல்லாத்துக்கும் எங்களுக்கு உடம்புக்கு நல்லா.
நல்லம். நல்ல.
அப்போ நானே விடிய கத்தால சைக்கிள் ஓடி தான் கடை வந்து துறக்கிறேன்.
ஓ.
கொஞ்சம் விடியல ஒழும்பி சைக்கிள் ஓடுனா எங்களோட உடம்புக்கு கொஞ்சம் சுவாத்தியமாக இருக்கும். எங்களோட உடம்புல இருக்கிற வேர்வை தண்ணியில் கலரும்.
கலர்
இப்போ நாங்கள் காரில் ஏறி இங்கே வந்தாண்டா எங்களோட உடம்புல வேர் நீர் தான் இருக்க வெளியில் ஏறிடல.
இருக்கு. ஓ.
அப்போ கொஞ்சம் நாங்கள் ஓடணும்னு சொன்னால் எங்களுக்கு நீர் தன்மை வரும். சில பேர் குளிர்ன்னு சொல்லினோம். குளிருக்க ஓடினா தான் இன்னும் கூட வேர்க்கும்.
வேர்க்கும்.
ஓ
ஆஹா. ஆஹ் ஆனா இருபது நிமிஷம் ஒரு நாளைக்கு சைக்கிள் ஓடினாலே இருவ இருபது வருஷம் வாழலாம் இன்னும் என்று சொல்லி சொல்றாங்க.
போதும் வாழலாம். ஓ ஓ ஓ
ஆஹ் அதால சைக்கிள் ஆறா இருந்தாலும் இந்த சம்மர் காலத்துல இந்த சுவிட்சர்லாந்துல சம்மர் காலத்துல ஒரு சைக்கிளை வாங்கி வச்சு ஓடுறது நல்ல அஹ் ஒரு குறைஞ்ச நார்மலா எலக்ட்ரிக் இல்லாட்டியும் ஒரு நார்மல் சைக்கிளையாவது ஓ, தேவைகளுக்கு
இல்லாம ஓ நார்மல் நார்மல் சைக்கிளும் ஒரு ஒரு நாளை ஒரு நாளை விடிய காத்தால இல்லை ஒரு பின்னேரம் ஒரு பத்து கிலோமீட்டர் ஓடினாலே அது திருப்தி.
ஓடினாலே திரு நல்லா இருக்கும், உடம்புக்கும் நல்லா இருக்கும்.
ஓ ஓ உடம்பு சில பேர் முழங்கால் ஓடுதுன்னு சொல்லினோம்.
ஓ.
என்னடா பயிற்சி காணாது சைக்கிள் ஓட்டங்களும்.
பயிற்சி ஆனா ஒரு வருஷத்துக்கு நாங்கள் ஜிம்முக்கு அஞ்சூறு பிராங்க் கட்டுறத அஞ்சூறு பிராங்குக்கு ஒரு சைக்கிள் வேண்டினா அஹ், ப- நாலஞ்சு வருஷம் பாவிக்கலாம் நாங்கள்.
அப்போ நாங்கள் சைக்கிள் ஓடினா தான் எங்களோட இது வேலை செய்யும். கட்டுறாங்க சைக்கிளை வேண்டுனா என்னோட ஓ கூட கூட பாய்க்கலாம்.
ஓ.
என்னோட நிற்கிற சைக்கிளை நான் மந்த முதல் முதல் பண்ண சைக்கிள் இப்போ நிற்குது கீழே.
ஆஹா. நிக்குது.
ஓ
ஆஹா. அஹ் கீழே இருக்கிற இடத்தை நாங்கள் பார்ப்போம், என்னென்ன என்னென்ன அஹ், ஆயுதங்கள் இருக்குது, அண்ணா எப்படி வச்சிருக்கிறாருன்னு.
ஆமாம் ஆமாம் பார்க்கலாம். ரைட்.
இது அண்ணாட சொந்த கடை. அஹ் அதால அவர் என்னென்ன மாதிரி செய்து வச்சிருக்கிறாருன்னு வாங்க பார்ப்போம். அண்ணாட கடையில வந்து சைக்கிள் மட்டும் இல்லாமல் அஹ், தேவையான ஹெல்மெட்டுகள், சைக்கிளுக்கு பாவிக்கிற ஹெல்மெட்டுகள், சைக்கிள்களுக்கு போடுற கவர்கள், என்ன சைக்கிளுக்கு தேவையான எல்லா விதமான பொருட்களும் இங்க இருக்குது. அஹ் உடு உடைய தவிர, ஏனென்றா அது சைஸுக்கு சைஸ் வித்தியாசப்படும், ஃபேஷனும் போயிரும்ன்றதால அண்ணா அதை எடுக்கலையாம். மற்ற சைக்கிளுக்கு தேவையான கிளவுஸ்ல இருந்து அஹ், எல்லாம் அண்ணா கிட்ட இருக்குது. அஹ், நீங்க தொடர்பு கொள்ள விரும்பினால் நான் அஹ், கீழே நான் போடுவேன் இந்த அட்ரஸை, நீங்கள் வந்து பார்க்கலாம். பேர்ன்ஸ்ட்ராஸ முப்பத்தி ஒன்று முப்பது ஐம்பத்தி ரெண்டு சொலிகோஃபன் என்ற இடத்துல தான் அண்ணாட இந்த சொந்த கடை அமைஞ்சிருக்குது. அஹ் நீங்கள் வந்து வாங்காட்டியும் பார்வையிட்டுட்டு போகலாம். அஹ் அண்ணாவோட கதைச்சிட்டு பார்வையிட்டுட்டு போகலாம். அப்பவே விருப்பம் வரும் எங்களுக்கு வாங்குறதுக்கு. ரெடி காசுக்கு மட்டும் இல்லாமல் அஹ் மாத அளவுல பகுதி அளவுல கட்டுறதுக்கும் அண்ணா வாய்ப்புகள் கொடுக்குறார். ஆம், அது வந்து ஒரு நல்ல இதான அஹ், இதா இருக்க வேணும், ஒரு ஏமாத்தம் இல்லாமல் அப்படியே இருக்க வேணும். அஹ் அதுக்குரிய ப்ரொசீஜர் எல்லாம் முடிச்சதுக்கு பிறகு அண்ணா அஹ், அதை பகுதி அளவுல கட்டக்கூடியவங்களுக்கும் அதை கொடுக்குறார். வந்து அண்ணாட சைக்கிள் திருத்துற அஹ், அறைக்குள்ள நிக்கிறோம். வந்து இது வந்து அஹ், மேல நின் நின்றதுக்கு கீழே இருக்கிற இடம். அஹ் இதுக்குள்ள தான் அண்ணா ரிப்பேரிங் வேலைகள் எல்லாம் செய்யறது, ஸ்டோர் பண்ணி வைக்கிறது சைக்கிள்கள் எல்லாம் இந்த இடம் தான். அஹ் இந்த இடத்துல எனக்கு பக்கத்துல இன்னும் ஒருத்தர், இவ வந்து விண்டர் டைம்ல குளிர் டைம்ல வெளியில வச்சு ஓட விடுறது. அஹ் இவ வத்தானா அஹ் இவ கையை ஆட்டிக்கொண்டு தலையும் திருப்பி கொண்டு ஓடுவாம். இதெல்லாம் அண்ணாட சொந்த முயற்சியில அண்ணாட சொந்த கண்டுபிடிப்பு. இது அண்ணா ஒரு கண்டுபிடிப்பாளர். அஹ் இந்த இடம் தான் அண்ணாட ஒர்க் ஷாப், வேலை செய்யற அஹ், இடம். எல்லாம் நல்ல நீட்டா இருக்குது. அஹ் அண்ணா சொல்றார், விரும்பி ஒரு வேலையை நாங்க செய்யும் போது அதை ஈஸியா செய்யலாம், நேரத்தை மிச்சம் பிடிக்கலாம். அதே மாதிரி அவங்களுக்குரிய ஆயுதங்கள், ஒரு சமைக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு மெக்கானிக்கா இருந்தாலும் சரி, யாருண்டாலும் அவங்களுக்குரிய ஆயுதங்கள் சரியா இருந்தா தான் அந்த வேலையோடும். ஆஹ் இது வந்து அது நேர்த்தியா அதோட இடத்துல இருந்தால் அதை எடுத்து வேலை செய்ய ஈஸியா இருக்கும், டைமும் மிச்சமாகும். ஆஹ் பிர- மண்டையில யோசிக்க வேண்டிய அஹ், இது வராது, எண்ணங்கள் வராது என்று சொல்லி புதுசா வாரவங்களுக்கு அண்ணா ஆலோசனை வழங்குறார்.
அண்ணாட கடைக்குள்ள வேப்ப மரமும் ஒன்று இருக்குது. நல்ல பெருசா வந்ததாம். அஹ் இடையில கொஞ்சம் முறிஞ்ச மாதிரி அஹ் வாடி போயிட்டுது. இந்த குளிர் இடையில வந்ததால அழகா செழிப்பா வருது. அதே மாதிரி அண்ணாட கடைகளும் நல்ல நீட்டா இருக்குது. அஹ் சொந்த கடை என்றபடியாலேயோ அஹ் இல்ல ஏதோ அண்ணா விரும்பி செய்யறபடியால நல்ல நீட்டா இருக்குது. ஆம், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்றேன். மீண்டும் நல்ல காணொளியோட உங்களை நான் சந்திக்கிறேன். அஹ் இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும் என்று நினைக்கிறேன் நான். அஹ் உங்களுக்கு இங்க சுவிஸ்ல இருக்கிறார்கள் யார் எந்த தொலைவில் இருந்தாலும் சரி, நீங்க அண்ணாவை தொடர்பு கொண்டால் இந்த முகவரிக்கு அஹ் அண்ணாட வெப்சைட்ல நீங்க போய் பார்த்தாலும் என்னென்ன சைக்கிள் வேணுமன்றது இருக்கு, நீங்க தொடர்பு கொள்ளலாம். பேர்ன்ஸ்ட்ராச முப்பத்தி ஒன்று சொலிகோஃபன் என்ற இந்த அட்ரஸுக்கு நீங்க வந்து நேரடியா அண்ணாவை சந்திச்சு பார்த்து ஒவ்வொரு சைக்கிளை பற்றியும் விவரங்களை கேட்டு வாங்கிக் கொள்ளலாம். அஹ் இதோட முடிச்சுக்கொள்றேன். அஹ் மீண்டும் சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறும் நான் Swiss life with me Pavitha. இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதோட இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது எனக்கு ஒரு வகைக்கு ஊக்கமா இருக்கும். பாய்.